வங்கா நிர்மலா. நிர்மலா சோகோபாவின் தங்கை. நிர்மலா தனது பெயரைப் போலவே மிகவும் நட்பானவள், தன்னிச்சையானவள். அவள் யாரையும் எளிதில் வெல்ல முடியும். சோகோபா தனது சகோதரியை மிகவும் நேசித்தார். நிர்மலாவும் சோகோபாவின் வார்த்தைகளை புறக்கணிக்கவில்லை. நிர்மலா சோய்ராவை விட இரண்டு அல்லது மூன்று வயது இளையவராக இருந்திருக்க வேண்டும், ஆனால் அது ஒரு பொருட்டல்ல. அரிசி அரைப்பது, ஓடையில் தண்ணீர் எடுப்பது, தண்ணீர் எடுத்துச் செல்வது மற்றும் அடுப்பில் சமைப்பது போன்ற அனைத்து வேலைகளையும் அவர்கள் ஒன்றாகச் செய்வார்கள். மகார்வாடா மக்கள் அவர்களின் ஒற்றுமையைக் கண்டு திகைத்துப் போனார்கள். மருமகள் மகளுக்கு இடையே சண்டைகள் இருந்த வீடுகளில், சோய்ரா மற்றும் நிர்மலா ஆகியோரின் உதாரணத்தைக் கொடுப்பார்கள். மகார்வாடாவில் சோகோபாவின் குடும்பத்திற்கு விதி வறுமையான வாழ்க்கையை அளித்திருந்தது. அவமானப்படுத்தப்பட்ட பல சந்தர்ப்பங்கள் இருந்தன. ஆனால் அவர்களின் நற்பண்புகள் மற்றும் நடத்தையால் இந்த குடும்பம் இலட்சியமாக மாறியது. அவர்கள் சுத்தமான வாழ்க்கை வாழ்வதையும், விட்டல் பக்தியைத் தவிர வேறு எதிலும் ஈடுபடாமலும் அல்லது வேறு எந்த உரிமைகோரல்களையும் கூறாமலும், தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட வேலையை நேர்மையாகச் செய்வதையும் ஒரு வழக்கமாகக் கொண்டிருந்தனர். கண் இமைக்கும் நேரத்தில் இரண்டு ஆண்டுகள் கடந்துவிட்டன. சோகா மற்றும் சோயராவின் வாழ்க்கை முன்னேறத் தொடங்கியது. சோகோபா அடிக்கடி பண்டரிக்குச் செல்வார். அவருக்கு பண்டரி மீது மிகுந்த பிரியம் இருந்தது. சோகோபா இப்போது நல்ல அபங்கங்களை இயற்றத் தொடங்கினார். அவர் பண்டரிக்குச் சென்று சந்த் நாம்தேவிடம் தனது அபங்கங்களை ஓதி, அனந்த் பட் மூலம் அவற்றை எழுதச் செய்வார். துறவிகள் குழுவில் அவருக்கு மரியாதைக்குரிய இடம் இருந்தது. சோகோபா நாம்தேவின் துணையை மிகவும் விரும்பினார். நாம்தேவ் ஆனந்த் பட் மூலம் சோகோபாவின் அபங்கங்களை எழுதச் சொன்னார். சுதாமாவும் சாவித்ரியும் இப்போது நிர்மலாவின் திருமணத்தைப் பற்றி கவலைப்பட்டனர். அவருக்கு வயதாகவில்லை என்றாலும், சுதாமா சோர்வடைந்து கொண்டிருந்தார். தூதுவராக வேலை செய்ய வேண்டியிருந்ததால், இரவும் பகலும் நடந்து அவரது கால்கள் சோர்வடைந்தன. நிர்மலாவை மணந்த பிறகு, தூதுவராகும் வேலையை விட்டுவிட வேண்டும் என்று சுதாமா முடிவு செய்திருந்தார்.
சோயராவின் மூத்த சகோதரர் பங்கா. அவர் சோயராவை விட ஒன்றரை வயது மூத்தவர். சோகாவை தனது தாய் வீட்டிற்கு அழைத்துச் செல்வார். அவர் சோகாப் பெரிதும் மதித்தார். சோகோபாவைப் போல பங்கா அபங்கத்தை இசையமைக்க அவர் சோகோபாப் போலவே வருவார் என பலர் நம்பினர். இருவரும் நண்பர்களானார்கள். சோகாப் நட்பின் பெயரில் பங்காவை கிண்டல் செய்வார். ஆனால் பங்கா சோகோபாவிற்கு தனது குரு பதவியை தந்தார். ஒரு நாள் பங்கா மங்கள்வேடேவில் உள்ள சோகோபாவின் வீட்டிற்கு வந்தார். இரண்டு நான்கு நாட்கள் தங்கிவிட்டு மெஹுன்புரிக்கு திரும்பப் போனார். வழக்கம் போல் பங்கா வந்தவுடன் இரவு கீர்த்தனை உற்சாகமாகிவிடும். ஒரு இரவு கீர்த்தனை முடிந்ததும் சுதாமா, சோகா மற்றும் பங்கா ஆகியோர் முற்றத்தில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். நிர்மலாவின் திருமணம் பற்றிய தலைப்பு உரையாடலில் வந்தது. அப்போதுதான் சாவித்திரியும் அங்கு வந்தார். நிர்மலா இப்போது திருமணம் செய்து கொள்ள வேண்டும். போதைப்பொருள் பழக்கம் இல்லாத ஒரு நல்ல பையனை கண்டுபிடிக்க வேண்டும். பேசிக் கொண்டிருக்கும்போது சோகோபாவின் மனதில் ஒரு யோசனை தோன்றியது. நிர்மலா பங்காவை மணந்தால் என்ன? பங்கா அவர்கள் முன் அமர்ந்திருந்தார். ஆனால் சோகா இந்தக் கதையை உடனடியாகச் சொல்லவில்லை. முதலில் இந்தக் கதையை சோயராவிடம் சொல்ல வேண்டும், பிறகு அவளுடைய அம்மாவிடம் மட்டும் சொல்ல வேண்டும் என்று நினைத்தார். சோயராவுக்கு இந்த யோசனை மிகவும் பிடித்திருந்தது. நிர்மலா அவளுடைய சிறந்த தோழி. இப்போது அவள் அவளுடைய மைத்துனியாகப் போகிறாள். சோகா தனது யோசனையை சுதாமா, சாவித்ரியிடம் சொன்னார். சாவித்ரி சோகாவின் ஆலோசனையை பாராட்டினாள். சுதாமாவும் இந்த யோசனையை புரிந்துகொண்டார். சோயராவின் பெற்றோர் இந்த உறவை மறுக்க மாட்டார்கள் என்பதில் உறுதியாக இருந்தார். பங்கா வந்தவுடன் அவரிடம் கேட்டு மேலும் விவாதம் நடத்தலாம் என்று முடிவு செய்யப்பட்டது. பங்காவுடனான திருமணம் பற்றி சோயரா மெதுவாக கேள்வி எழுப்பினார். முதலில் பங்கா கொஞ்சம் வெட்கப்பட்டார். நிர்மலா ஒரு நல்ல மனைவியாக இருப்பாரா? சோயராவின் கேள்வியால் அவர் திடுக்கிட்டார். ஆனால் அவர் உடனடியாக தன்னை நிதானப்படுத்திக் கொண்டு, தாய் பாலாவும் விரும்பினாலும் எனக்கு பிடிக்காது என்றார். சோயரா தனது சகோதரனைப் பற்றி பெருமைப்பட்டார். சோயராவும் இது குறித்து நிர்மலாவிடம் கேட்டார். உண்மை என்னவென்றால் காலத்தின்படி மகன் மற்றும் மகள் தேர்வு கருத்தில் கொள்ளப்படவில்லை. ஆனால் சோகோபாவின் வீட்டின் பழக்கவழக்கங்கள் வேறுபட்டன. நிர்மலா அதற்கு ஒப்புக்கொண்டார். அனைவரும் மகிழ்ச்சியாக இருந்தனர். இரு வீடுகளும் ஒரு புதிய உறவில் பிணைக்கப்படவிருந்தன. பங்கா மெஹுனபூருக்கு திரும்பிச் சென்றார்.
சில நாட்களுக்குப் பிறகு சிறிது காலம் விடுமுறை எடுத்துக் கொண்டு மெஹுனபூரிலுள்ள கிருஷ்ணாஜியிடம் சுதாமா மற்றும் சாவித்திரி திருமணத்தை சரிசெய்யச் சென்றார். அனைவரும் வருவதைக் கண்டு கிருஷ்ணாஜி மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். வரவேற்புக்குப் பிறகு பங்கா மற்றும் நிர்மலாவை திருமண யோசனையை சுதாமா கிருஷ்ணாஜியிடம் கூறினார். பங்கா தனது பெற்றோருக்கு சில ஆலோசனைகளை வழங்கியுள்ளார். நிர்மலாவைப் போன்ற ஒரு பண்பட்ட மற்றும் நல்ல நடத்தை கொண்ட பெண் தனது மருமகளாக ஏற்றுக் கொள்ளவதில் அவர் மகிழ்ச்சியடைந்தார். திருமணம் நிச்சயிக்கப்பட்டு அனைத்தும் பாரம்பரியத்தின்படி நடந்தது. இரண்டு மாதங்களுக்குப் பிறகு நிர்மலா பங்கா திருமணம் நடந்தது. இரு வீடுகளும் இப்போது ஒன்றிணைந்தன. ஆனால் சோயரா நிர்மலா இல்லாமல் மகிழ்ச்சியாக இல்லை. நிர்மலாவும் சோயராவை தொடர்ந்து நினைத்து கொண்டிருந்தாள். பாங்கா சோகோபா பக்தியால் பிணைக்கப்பட்ட உறவு சிறந்தது. தனது குருவை சோகாவை விவரிக்கும் பங்கா கூறுகிறார். சோகா சோகட் நிர்மல். தயா அங்கி நாஹி பள. சோகா சுகாசா சாகர். சோகா பக்திசா ஆகர். சோகா பிரேமாசி மாவுலி. சோகா கிருபேசி சாவுலி. சோகா மனாசே மோகன். பங்கா காலி லோடாங்கன. அடுத்த பதிவில் பண்டரிபுர யாத்திரை கேட்கலாம்.